செம்ம டேஸ்டியான முட்டை மசால் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கால் ஸ்பூனுக்கு குறைவாக மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் மிளகாத்தூள், லைட்டாக உப்பு சேர்த்துட்டு ஆறு வேக வச்ச முட்டையை நடுவில் நடுவில் கீறி இது கூட சேர்த்துருங்க. முட்டையை நடுவில் கீறிக்கிட்டிங்கன்னா தான் நம்ம அந்த மசாலாலாம் உள்ளே போய் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது இப்போ இந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த முட்டை மசாலா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டையை எடுத்து வச்சுட்டு இன்னொரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருங்க. ஒரு மீடியம் சைஸ் கட் பண்ண வெங்காயத்தை இதோடு சேர்த்துட்டு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது போல் விழுதாக அரைச்சி இதோடு சேர்த்துருங்க. இப்போ இது கூட கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், கரம் மசாலா கால் ஸ்பூனு, அரை ஸ்பூன் மல்லித்தூள். இது இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கிடலாம். எல்லாம் நல்லா வதங்கி வரணும். வதங்கினதுக்கப்புறம் இது கூட அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த முட்டை மசாலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. இது இப்போ கொதிக்கணும். அவ்வளோதாங்க, கொதிச்சிடுச்சு. கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்துட்டு கால் கப்பு தயிரை இது மாதிரி நல்லா அடித்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அடிச்சுக்கோங்க கால் கப்பு தயிரை. இந்த தயிரை இதோடு சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை திறந்துட்டு நம்ம வதக்கி வச்ச முட்டையை இதோடு சேர்த்துடலாம். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க. முட்டையை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை திறந்துட்டு கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழை தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்ம சுவையான முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இது போல் வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.